இப்போ இந்த formula four பந்தயம் பந்தயம் கார் ஓட்டுற பிள்ளைகள் யார்? விளையாட்டு யாருக்கானதாக இருக்கணும்? என் காசில் இங்கே பாருங்கள், என் காசில் சிற்றூர்களில் படிக்கிற பிள்ளைகள், எங் எங் நாங்கள் படிக்கும்போதெல்லாம் விளையாட திடல் இல்லை, எங்களுக்கு ஓட முடியாது, ஒன்றும் முடியாது, கபடி மட்டும்தான் ஆட முடியும். ஏன்னா எங்களுக்கு சின்ன திடல் போதுமானதாக இருந்தது. ஆனால் கைவந்து பந்தோ, இறகு பந்தோ, கால் பந்தோ, ஐயா கவனிங்கய்யா, ஓட்டமோ ஓடி பழகிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை. ஈட்டி எறிதல், குண்டு எறிதல், இது மாதிரி சிற்றூர்களில் பிள்ளைகளுக்கு நீங்கள் அதில் நல்ல திறன் உள்ள பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் பயிற்சி கொடுத்து அவங்கள விளையாட்டு வீரர்களாக மாற்றுவது என்பது சரி. இப்போ ஐயா சரி, இது இந்த கார் பந்தயம் ஓட்டுறவன் யாராவது உங்கால் இருக்கானா, நம்மால் இருக்கானா? திருநெல்வேலி, தூத்துக்குடியில் யாராவது ஓட்டுறானா? அந்த காரை என்னைக்கா பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஐயா கார் ஓட்டுறாங்க, அதுக்கு திடல் இருக்குல்ல சோழாவரத்தில், அங்கேயும் ஓட்ட வேண்டியதானே. பொதுமக்கள் இரண்டு மருத்துவமனை இருக்குது, அரசு மருத்துவமனை. நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் சத்தம் போடுறோம், எல்லாரும் சொல்கிறோம். அதில் ஐயா எடப்பாடியும் சொல்கிறாரு இது வேண்டாம் அப்படின்னு. அதில் இப்போ ஐயா அன்புமணி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, எங்கே பார்த்தாலும் மது விற்பனை விளம்பரங்கள், மது ஆலைகள் விளம்பரம் இங்கே வச்சுருக்கிறது. எது இது? மேல்தட்டு மக்களினுடைய விளையாட்டது. அது கொளுத்த பணத்திமிரு இருக்கிறவங்க விளையாடுறது. விளையாடுங்க, வேணான்னு சொல்லலை, அங்கிட்டு போய் விளையாடுங்க, ஒரு ஓரமாக விளையாடுங்க. நீங்கள் தரையில் கார் விடுங்க, கப்பல் கூட விடுங்க, நாங்கள் கேட்கல. எவ்வளோ நாளைக்கு விடுவீங்கன்னு பார்க்குறோம். இன்னும் ரெண்டாண்டு அவ்வளோதானே. அப்புறம் இதெல்லாம் அநியாயம்ங்க. இதெல்லாம் சாலையெல்லாம் சவக்குழியாக இருக்குது, குண்டும் குழியுமா இருக்குது, சாலையாக இல்லாமல். அதை சீரமைக்க பாருங்கள். பல ஆயிரம் பள்ளிக்கூடங்கள் சிதலடைஞ்சு கீழே விழுகுது. படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மேற்கூரை கீழே விழுகுது. மேற்கூரை இல்லாத மரத்து நிழலில் படிக்கிற பல பள்ளிக்கூடங்கள் இருக்குது. முந்நூறு பெண்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் ரெண்டே ரெண்டு கழிவறை இருக்குது. இதெல்லாம் சீரமைக்க யோசிங்க. ஆசிரியருக்கு பணம் கொடுக்க முடியல, காசு இல்லை. ஆனால் அந்த பந்தயம் நடத்துறதுலாம் காசு எங்கேருந்து வருது? எங்கேருந்து வருது?